madayarkal அப்படின்னா என்னங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். பொதுவாக தவறு செய்யக்கூடிய பிள்ளைகளை மடையா அப்படின்னு திட்டுவது வழக்கம். ஆனால் அந்த வார்த்தைக்கு பின்னால் எவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியாது. மழை காலங்களில் ஏரிகள் நிரம்பி வழியும் போதும், மக்களுக்கு நீர் தேவைப்படும் போதும் ஏரியிலிருந்து அல்லது குளத்திலிருந்து நீரை வெளியேற்ற தமிழன் கண்டுபிடித்த ஒரு தொழில்நுட்பந்தான் இந்த மடை. ஆனால் இந்த மடையை உருவாக்குவது அவ்வளவு எளிதான ஒரு காரியம் அல்ல. வைரம் பாய்ந்த மரங்களை தேர்வு செய்து அதை வெட்டி பதப்படுத்தி அதனுடைய உட்புறத்தின் தண்டை நீக்கிவிட்டு பார்த்தா அது ஒரு குழாய் போல் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இரும்பு குழாய் போல். ஆனால் இரும்பு இல்லை, நல்ல தடித்த மரங்கள், பனை மரங்களை தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அந்த மரக்குழாயை ஆழமாக பதித்து அதன் ஓட்டையில் கோரை, களிமண், நாணல் போன்றவற்றை கலந்து அடைத்து அப்படியே வச்சுருவாங்க. இப்படி தான் ஆரம்ப காலகட்டத்தில் மடைகள் உருவாக்கப்பட்டன. பிற்காலத்தில் மிகப்பெரிய பாறைகளை கொண்டும் மரச்சட்டங்களை கொண்டும் மடைகள் உருவாக்கப்பட்டன. மழைக்காலங்களில் மடையை திறப்பதற்காக ஆட்களை நியமிச்சிருந்தாங்க. மிகப்பெரிய ஏரியினுடைய மடையை திறப்பது ஒரு சாதாரண காரியம் இல்லை. உயிரை பணையம் வச்சு நீருக்குள்ளே மூழ்கி சென்று செய்யும் மிகப்பெரிய ஒரு சாகசம் அது. மழையால் ஏரியில் தண்ணீர் நிரம்பி கரையை உடைக்கும் முன்பு ஒரே ஒருவர் மட்டும் ஏரியினுடைய அடி ஆழம் வரை சென்று தடுப்புகளை அகற்றுவார். அதாவது இந்த கோரை, களிமண் இதெல்லாம் வச்சு அடைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்துருவாங்க. புயல் வேகத்தில் அந்த தண்ணி அப்படியே இழுத்துட்டு ஒரு புறத்துலேருந்து மறுபுறம் வரும். அந்த வேகத்தில் மடை திறந்த வரையும் அந்த மடைக்குள்ளே இழுத்துட்டு போயிடும். அதையும் தாண்டி இவங்க எதிர்நீச்சல் போட்டு வெளியே வரணும். ஆனால் அதில் நிறைய பேர் இறந்து போயிடுவாங்க. அதை தாண்டி வெளியே வர்றது குறைவு தான். அப்படி மடை திறக்க செல்வதற்கு முன்பு அவர்கள் தன்னுடைய மனைவிகள், பிள்ளைகள் மற்றும் அனைவரிடமும் பிரியா விடை பெற்று தான் வருவார்கள். ஏனென்றால் மடை திறக்க சென்று மீண்டவர்களை விட மாண்டவர்கள் தான் அதிகம். இப்படி ஊரின் நலனுக்காக தன் உயிரையும் பொருள்படுத்தாமல் மடையை திறக்க பணியில் ஈடுபட்டவர்கள்தான் அக்காலத்தில் மடையர்கள் என அழைக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போல்லாம் நாம் தவறு செய்தவங்களையும் தவறு செய்து திருந்தாவங்கதவங்களையும் மடையரே அல்லது மடப்பயலே அப்படிலாம் திட்டுறோம். ஆனால் உண்மையில் உயிர் தியாகம் செய்து, அதாவது மக்களினுடைய நலனுக்காக உயிர் தியாகம் செய்தவர்களை தான் மடையர்கள், மடையை திறக்கக்கூடியவங்க தான் மடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.